அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா அண்ணனை பார்த்தோம்னா தெரியும், பிஆர்பி போல்ட்ரி Farm தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஏன் வந்திருக்கோம் அப்படின்னா கருங்கோழிலே வந்து ஸ்பெஷலான கருங்கோழின்னு சொல்லி சொல்லாங்க. அந்த கருங்கோழியில வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில தாள் வந்து பாத்தீங்கன்னா முட்டை வைக்காத கருங்கோழியில வச்சு நம்ம பிராய்லர் கோழியுமே ஏற்றுவாங்க. இங்க அண்ணன் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா முட்டைக்கோழி இருக்கு, சேவலும் இருக்கு. நீங்க வந்து அடக்காக நாங்க வீடியோ எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அடக்காத்து இருந்துச்சு ஒரு கோழி வந்து நாங்க அதை டிஸ்டர்ப் பண்ணி முட்டைலாம் எடுத்து பார்த்துட்டு வந்தோம். சரிங்களா? அதனால இந்த கருங்கோழிக்கும் அந்த கருங்கோழிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி அண்ணன் கிட்ட பேசலாம். அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கேண்ணா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மண்புழு நேயர்களுக்காக ரொம்ப நன்றிண்ணா.
வணக்கம்ண்ணா. மண்புழு சேனல் அத்தனை பேருக்கும் மிகவும் நன்றிங்கண்ணா. மறுபடியும் நம்ம பிஆர்பி குழுமத்தாரை வந்து சந்திக்கிறதுக்கு மண்புழு சேனல் மூலியமாக மண்புழு சேனல் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னோட வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட கருங்கோழி பத்தி நண்பர்கள் சொன்னாரு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கருங்கோழின்றது ஒரு ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குண்ணா. அந்த கருங்கோழில ஒரிஜினல் பிரீடர்ஸ் இருக்குது, கொஞ்சம் கிராசிங் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. இந்த கருங்கோழி பிரீடர்ஸ்ல வந்து நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா முட்டை வந்து வருஷத்துல கொஞ்சம் அதிகமா வைக்கும், கொஞ்சம் ஒரிஜினாலிட்டா இருக்கும். என்ன இதை சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் கஸ்டமர் எல்லாம் அந்த 100 குஞ்சு 50 குஞ்சு வாங்குறவங்க போயிட்டு இருக்காங்க. முக்கியமா நாங்க என்ன சொல்றோம்னா, நம்மளோட பவுல்ட்ரி லைன்ல வந்து விவசாய சார்ந்தது இருக்கிறதுனால விவசாய குடிமக்களுக்கு அத்தனை பேருக்கும் நீங்க வந்து ஒரு 500 கோழி எடுத்து வளர்த்தலாம். அதை கறிக்காக மீட்டுக்காக வளர்த்தி கொடுக்கலாம், இல்ல எக்ஸா கொடுக்கலாம் பைபாக்குக்கு. எங்ககிட்ட சிக்ஸும் இருக்கு, எக்ஸு நாங்கள் ரிட்டனும் வாங்கிக்கிறோம். பட் உங்களுக்கு மீட்டாகவும் நாங்கள் எடுத்து கொடுக்கோம், பெரிய கோழியும் நாங்கள் எடுத்துக்கிறோம். உங்களுக்கு என்ன வேணாலும் கடைக்கு வேணாலும் சப்ளை வச்சிருக்கோம். பட் நாங்கள் எக்ஸ் வாங்கிட்டு இருக்கோம், நம்ம சிக்ஸ் கொடுக்குறோம், நம்ம ஒரு டேட் மார்க் வச்சிருக்கோம் எல்லாருமே. அதனால எல்லா நண்பர்களும் மீண்டும் பார்த்த மக்கள், போன மாசம்லாம் நம்ம வீடியோ கொடுத்துருந்தோம். நிறைய வந்து ஷாப்பு வந்து கடைக்காரரு, ஸோ ட்ரேடர்ஸு, ஃபார்ம்ஸு இவங்க எல்லாமே கால் பண்ணி சில என்கொயரிகளை கேட்டிருந்தீங்க. மிகவும் நன்றி நண்பர்களே. அதுல சில பேருக்கு ஃபைனாலமா இருக்கும், சில பேர்கள் வந்து கொஞ்ச நாள் வந்து என்னன்னா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடனே எடுத்த உடனே வெற்றி பெற முடியாது, கொஞ்சம் போக போகத்தான் எதுவுமே வெற்றி பண்ண முடியும். அதனால இந்த பவுடர் லைன் என்பது நீங்க தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அந்த பிஆர்பி பவுடர் கூட இந்த கடக்கநாத்தை பொறுத்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபுட்டு எப்படின்னா, முட்டையில வந்து நமக்கு நல்ல ஒரு சத்து இருக்கிறதா வந்து இன்னைக்கு கருங்கோழி முட்டை வந்து நல்லா போயிட்டு இருக்கு. நாட்டுக்கோழி முட்டை வந்து எந்த அளவு இருக்கோ அந்த மாதிரி கடக்நாத் முட்டை போயிட்டு இருக்கு. அதனால இல்லத்துல வந்து ஒரு 500 கோழி வைக்கிறோம்னா இந்த முட்டையை எங்களுக்கு சேல் பண்றதுக்கு எப்படின்னு தெரியல, வளர்த்திட்டோம் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பா கடைசியில கொடுப்பாங்க. நாங்க வளர்த்திருக்குன்னா ஒரு 200 கோழி இருக்குது, இது கறிக்கு விற்க முடியல அப்படின்னாலும் கண்டிப்பா அதை கூப்பிடுங்க, நாங்க வித்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். உங்களுக்கு சிக்ஸ் வேணுன்றீங்களா, சிக்ஸ் கொடுக்க நாங்க தயாரா இருக்கிறோம். டே ஓல்டு வேணுமா, மந்த் ஓல்டு வேணுமா, எல்லாமே வச்சிருக்கு நண்பர்களே, நீங்க கூப்பிடுங்க கண்டிப்பா.
அண்ணா இதுல வழக்கம் போல நான் ஒரு சந்தேகத்துக்கு கேட்டேன். ஏன்னா மக்களோட சந்தேகம் தான் நான் கேட்பேன்.
கேளுங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க பக்கத்துல வந்து கிண்ணி கோழி இருந்துச்சு, அப்புறம் சொனாலி இருந்துச்சு.
ஆமா
இப்போ அதெல்லாம் வந்து கருங்கோழிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு வராதா?
இல்லைங்கண்ணா, அப்படி ஒன்றும் பாதிப்பு வராதுங்கண்ணா. அது எப்படின்னா நம்ம ரூம் பாய் ரூம் பாய் பிரிச்சு வச்சிருக்கோம்.
ஆமா.
ஆமா, இப்ப சோனாலி பொறுத்த அளவுக்கு சிறுவடையும் சோனாலியும் என்பது வந்து தருமபுரி சோனாலின்றது வந்து இப்ப இது நம்ம ஒரு வித்தியாசமான வெரைட்டி வச்சிருப்போம். இதுல அந்த தர்மபுரி சோனாலி என்பது பாத்தீங்க அப்படின்னா
அது நெக்ஸ்ட் வீடியோ காமிச்சிடலாம், கருங்கோழிகளை போயிடலாம் நம்ம அப்படியே போயிட்டோம்.
ஓகே ஓகே ஓகே
நீங்க ஸ்கிப் பண்ணாத பாத்தீங்கன்னா தான் சோனாலி வீடியோ வரும். ஏன்னா நீங்க விருப்பப்பட்ட கேட்ட சோனாலி வீடியோ அடுத்த வீடியோ வரும், அடுத்த எபிசோட் வரும். இந்த வீடியோ முழுசா பாருங்க. ஆனா இப்ப கருங்கோழியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன தீவனம் யூஸ் பண்றீங்க, மருந்து என்னென்ன யூஸ் பண்றீங்க, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கோழிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை கழிச்சல்னு சொல்லி ஒண்ணு வரும்.
ஓகே, ஆமா ஆமா,
அது வந்து கருங்கோழிக்கும் வருமா?
இல்ல
ஏன்னா கருங்கோழி வந்து மூதாவோட கோழின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதனால
ஆமா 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 இல்லைங்க. அதாவது karungoli பார்த்தீங்கன்னா நண்பர்களே நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமானதான்.
ம்
ஆமா, இந்த சோனாலி கருங்கோழி இதெல்லாம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமான உண்ட பேர்ட்ஸ், இதோட பறவை தான்.
ம்
வரும், டிசீஸ் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்களாம் இப்போ வந்து ஒரு மெடிசன் வந்து ஒரு 7 விதமான பேரண்ட்டுக்குள்ள மெடிசன் வச்சிருக்கோம். ஸோ அதை நீங்க டாக்டர் நேரில் இருந்தாலும் சரி, இல்லை எங்களை நேரில் இருந்தாலும் கண்டிப்பாக நாங்கள் சொல்லி தருவோம். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இயல்பா இப்போ இந்த நாட்டுக்கோழிங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டால் மனிதனுக்கு மாதிரியே ஒரு கிளைமேட் வந்து செட் ஆகாத போது பறவைங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்ப என்ன பண்ண போறாங்க இப்பெல்லாம் முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்ப மெடிசின் முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம சின்ன வெங்காயம் இருக்குல்ல, சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா பொடிய நறுக்கி பூண்டு இது வந்து ஒரு நாள் சின்ன வெங்காயத்தை கொடுப்பாங்க, சின்ன சின்னதா பூண்டு கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் நம்ம கசகசா இருக்கும் பாரு, பட்டை இருக்கும், நம்ம பிரியாணிக்கு போடுற பட்டை, அந்த பூ இருக்கு, கிராம்பு.
ம்
இந்த கிராம்பு வந்து நம்ம கொரோனாவிலே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு வாயில போட்டு வச்சிருப்பாங்க நோய் எதிர்ப்பு சக்திக்காக. அதுதான் அந்த பட்டையும் கிராம்பும் வந்து இந்த தண்ணியை வந்து நல்லா வேச்சு நாட்டுக்கோழிங்கெல்லாம் யார் வீட்டில் வச்சிருந்தாலும் சரி நல்ல சுடுதண்ணியில வந்து போட்டு ஒரு 1.5 லிட்டர் ஒரு 2 லிட்டர் தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு அரை லிட்டரா மாறுற வழி கொதிக்கணும். அந்த தண்ணியை வடிகட்டி காமனாவே யார் வீட்டுல கோழி வளர்த்தினாலும் சரி, நீங்க ஒரு 2 மாசத்துக்கு ஒரு டைம் அந்த கோழிங்களை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எந்த மெடிசனுமே தேவையில்லை. ஏன்னா உடல்ல வந்து நம்மளோட இம்யூனிட்டி பவர் குறையும் போது தான் நோய் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வரும். அந்த இம்யூனிட்டி பவர் அதிகமா இருக்கும்போது கண்டிப்பா வராது.
இப்ப அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா மனுஷனுக்கும் மருந்து சொல்லிட்டாரு, கோழிக்கு மருந்து சொல்லிட்டாரு. அதாவது வெளியே இங்கிலீஷ் மருந்து போகாதீங்க, நம்ம கிட்ட வந்து தமிழ் மருந்தும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்றதை வந்து சொல்லியிருக்காரு அண்ணன். ஆனா உங்களோட நேரத்தை வந்து வீணாக்கலன்னு சொல்லிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அடுத்தடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா காடை வீடியோ வந்து வருங்க. காடை வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து திருப்பி சம்மர்ல வந்து போட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா உங்ககிட்டயே சொல்லு, உங்க வாயில சொல்லிருங்கண்ணா.
நண்பர் என்னன்னா, கடந்த இப்போ ஒரு வெயில் தாக்கங்கள் ஒரு சில சீசன் இருக்கும் காடைக்குன்னு, அது வந்து இப்போ ஒரு 3 மந்த் வந்து மார்க்கெட் ரொம்ப டல்லா இருந்திருக்கும், கொஞ்சம் ஸ்லோவா வந்திருக்கு மார்க்கெட்டுக்கு. இப்ப மீண்டும் வந்து பைபாக் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். அடுத்து எத்தனை மாசம் இருக்குன்னா ஒரு 5 மாசத்துக்கு பைபாக் இருக்கும். அந்த பைபாக் வந்து இப்ப நம்ம வீடியோ காட்ட போற காடை வீடியோவை காடையில வந்து எப்படின்னா ஏற்கனவே நம்ம பேசியிருந்த மாதிரி தான், நீங்க சிக்ஸ் வாங்கிக்கலாம், நீங்க லோக்கல்ல சேல் பண்றதுன்னா பண்ணிக்கலாம், இல்லைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 4000 to 5000 நம்ம பேர்ட்ஸ் வளர்த்தலாம்னு இருக்கிறாங்க. நீங்க சிக்ஸ் கொடுத்து எடுத்துக்கீங்கன்னா தாராளமா எடுத்துக்கோங்க காடை. அதை எங்களை நீங்க நேரில் அணுகுங்க, எப்படி பண்றது என்ன பண்றதுன்னு நாங்க சொல்றோங்க. நாங்க சொல்லக்கூடிய வெயிட் வரணும், அந்த வெயிட் வந்ததுன்னா நம்ம முறையா வந்து பைபாக் எடுத்துக்கூடிய ரெடியா இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு தயார் ஆயிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 டேஸ்ல இருந்து சிக்ஸ் வர ஆரம்பிக்குது. எல்லாமே ப்ரொடக்ஷன் அதிகமாக வர ஆரம்பிக்கும் போது நீங்க அப்புறம் வந்து பைபாக் பண்ற மக்கள் நேரில் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அடங்குங்க. நாங்க உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப் ஆல்ரெடி ஏற்கனவே பைபாக் Farm இருக்குது. அவங்க எல்லாம் போக புதுசா வராங்க அப்படின்னா நாங்க சொல்லி கொடுக்கோங்க. ஏதோ நீங்க விட்டுட்டு மறுபடியும் நாங்க எடுக்காம போறதுக்கு அது பைபாக் கொடுக்க மாட்டாங்க. அதனால இப்ப மறுபடியும் 5 மாசத்துக்கு வந்து பைபாக் நம்ம உள்ள வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி என்னன்னா நிறைய பேர் பைபாக் நிறைய பேர் மக்கள் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாருமே நாங்க சொன்ன விஷயம் ஹோல்ட் பண்ண வச்சிருக்கோங்க. என்னன்னா கொஞ்ச நாள் இருக்குன்னா நாங்க சொல்லுவோம் திரும்பவும். நீங்க நாங்க சிக்ஸ் சேல் ஆகிறதுக்காக மட்டும் கூப்பிட்டு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிட்டர்ன் எடுக்க முடியாம வந்து சிரமப்படுவீங்க. அதனால அது வேணான்றதுக்காக நாங்க ஏற்கனவே இருங்கன்னா இருக்கு நாங்க சொல்றாங்க ஒரு டைமிங் வரும், அந்த டைமிங் பைபாக் சொல்றோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ அந்த சீசன் நமக்கு ஸ்டார்ட் ஆக போதுங்க. அந்த பைபாக் வந்து இப்போ நல்லா இருக்க போகுது. நீங்க யாரு வந்து சிக்ஸ் வளர்த்த நினைக்கிறீங்க, இல்ல காடை முட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல காடை வளர்த்த நினைக்கிறீங்க அப்படின்றவங்க நம்மளை கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க, அடங்குங்க சொல்றோம். அதே மாதிரி மக்கள் வந்து நம்மளோட பவுல்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பெண்ணாகரம் போற வழியில நமக்கு அமைஞ்சிருக்கு HNL என்று சொல்லிட்டு. இங்க வந்து நம்ம காடை ஃபார்ம்ஸ் வந்து நம்ம பி அக்ரஹாரத்துல வந்து நம்ம காடை பண்ணை இருக்குது. இந்த பண்ணையில நீங்க 100 காடை வேணும், 10 காடை வேணும், 20 காடை வேணும். ஏன்னா இப்ப லைவா டக்குன்னு நல்லா சாப்பிடுற ஃபுட்டு ஒரு 10 நிமிஷத்துல சமைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காடை ஒரு உதாரணத்துக்கு நல்ல ஒரு ஃபுட்டை எடுத்துக்கலாங்க. ஏன்னா உடனே கிளீன் பண்ணலாம், சமைக்கலாம், சாப்பிடலாம், சில்லி சிக்கன் போடலாம், கபாப் போடலாம், எது வேணாலும் செய்யலாம். அதுக்காக நம்ம ஃபார்ம்ல நீங்க ஒரு 50 காடை வாங்கினாலும் சரி, இல்ல மொத்தமா வாங்கினாலும் சரி, அதுக்கு உண்டான எப்பவுமே 24 ஹவர்ஸ் நம்ம வந்து அவைலபிளா இருக்குது. நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம் மக்களை.
முழுமையான காடை வீடியோ வேணுமா இருந்தா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனா அடுத்தடுத்த வீடியோக்கு நம்ம போயிடலாம்னா சரி, இந்த வீடியோ முடிச்சிடலாங்களா?
போயிடலாம், முடிச்சிடலாம்.
வேற என்ன Kadaknath பத்தி நீங்க ஸ்பெஷலைஸா சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
Kadaknath ஒன்று சொல்றதுக்குலாம் எல்லா மக்களும் இப்ப தெரிஞ்சிருப்பாங்க.
தெரிஞ்சிருப்பாங்க.
ஆமா, அவங்க ஏதாவது சந்தேகம்னா நம்மளை கூப்பிட்டு கான்டாக்ட் பண்றாங்கன்னா நம்ம சொல்லுவோம்.
சரி, ஓகே, மறக்காம நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சம்மர் சீசன்னாவே நம்ம அதிகமான பிரீட்ஸை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வந்து நீங்கள் கன்ஃபார்மாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.